இருக்க ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ்லேயே காளானுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குது. எனக்குமே அது ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஸ்டைலில் காளான் வீட்டிலையே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 1/4 கிலோ முட்டைக்கோஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரோட் சைடில் கிடைக்கிற காளானில் காளானெல்லாம் சேர்க்க மாட்டாங்க, முட்டைக்கோஸ் தான் இருக்கும். ஸோ நானும் இன்றைக்கி அப்படி தான் செய்ய போகிறேன். இதோடவே பாதி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1லேருந்து 1.5 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதோடவே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு. நான் இன்றைக்கி 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கடைசியாக 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஃபஸ்ட்டு மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மாவு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் முதல்ல சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி பிசையும் போது முட்டைகோஸ்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகும். ஸோ அதுவே கரெக்டாக இருக்கும். ஒருவேளை ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி தெளித்து பிசைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பக்கோடா மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுமே வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே மீதி இருக்க எல்லா முட்டைகோசையும் நல்லா பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ kaalan masala செய்கிறதுக்கு 4 ஸ்பூன் எண்ணெய், பாதி வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் ரொம்ப எல்லாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக அந்த கண்ணாடி பதம் வந்தால் போதும். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும். முட்டைகோஸ் பொரிக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் 1/2 ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போனதும் 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எண்ணெயிலே மசாலா நல்லா வதங்கணும். அப்போ தான் காளானோட கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும். இதோடவே 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை 1/2 கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வேகணும். நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால இது கொதிக்க கொதிக்க ரொம்ப திக்காயிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கூட தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுருக்க முட்டைக்கோஸை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா உடச்சி விடுங்க. அப்போ முட்டைகோஸ் நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் நல்லா ஒன்றா பிளெண்ட் ஆகி காளான் சூப்பராக வரும். roadside kalan செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆல்ரெடி இது நிறைய பேருக்கு தெரிஞ்சது தான். பட் இருந்தாலும் என்னோடய ஸ்டைலில் இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த காளான் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. காளான் லவ்வர்ஸ் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.